ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை எப்படி நாம் வழிபடுவது, அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நாம் வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமான் அவதரித்த மாதமான ஆவணி மாதத்தன்று வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம் மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லுகின்றோம். அந்த மகா சங்கடகர சதுர்த்தி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகின்றது. வியாழக்கிழமை என்றாலே குரு பகவானுக்கு உரிய கிழமையாகவே சொல்லப்படுது. குரு பகவானுக்கு உரிய இந்த கிழமையில வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அன்னைக்கு வாஸ்து நாளாகவும் இருக்கின்றது. வாஸ்து பகவானுடைய அருளையும் அன்றைய தினம் நம்மால பெற முடியும். இப்படி இந்த மூவரின் அருளையும் பெறுவதற்கு உரிய அரிய நாளாக அன்றைய தினம் இருக்கு. இந்த நிகழ்வானது 18 வருடங்களுக்கு முன்பாக நடந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த நாள்ல எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையே நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். மகா சங்கடகர சதுர்த்தி என்றாலே தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. எப்படி விநாயக பெருமானை நாம வளர்ச்சிக்காக வளர்பிறை சதுர்த்தியில வழிபடுகின்றோமோ, நம் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்பதற்காக தேய்பிறை சதுர்த்தி அன்று நாம வழிபடலாம். சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த திதியாகவே கருதப்படுது. இதுல வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்ற இரண்டு திதிகள் இருக்கு. தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி என்று நாம சொல்லுகின்றோம். நிலவானது எப்படி தேய்ந்து கொண்டே செல்கின்றதோ அதே போல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய சங்கடங்களாக இருந்தாலும் அந்த சங்கடங்கள் அனைத்துமே தேய்ந்து கொண்டே செல்லும் என்பதால தான் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி என்றே சொல்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி விநாயக பெருமான் தோன்றிய ஆவணி மாதத்துல வரும் பொழுது அதை மகா சங்கடகர சதுர்த்தியாகவே சொல்லப்படுது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. இந்த நாளில் நாம் தவறாமல் விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடுகளை செய்வதனால் அந்த வருடம் முழுவதுமே வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம செய்ததற்கு சமமாகவே சொல்லப்படுது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் குரு பகவானையும் வாஸ்து பகவானையும் வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகளும் உண்டாகும். அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விநாயக பெருமானை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. அன்றைய தினம் முழுவதுமே ஓம் கம் கணபதாய நமக என்ற மந்திரத்தை கூறிக்கொண்டே நாம இருக்கணும். உங்களுடன் ஒரு அருகம்புல்லை வச்சுக்கோங்க.
மாலை 6 மணிக்கு மேலே சங்கடகர சதுர்த்தி பூஜையானது நடைபெறும். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் தெளித்து பச்சை கற்பூரத்தை தூவி விட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே கிழியாத நல்ல வெற்றிலையாக ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்துக்கோங்க. இந்த பிள்ளையாருக்கு குங்குமத்தை வைத்துவிட்டு அவருக்கு அருகிலேயே ஒரு அருகம்புல்லையும் வச்சுக்கோங்க. பிறகு இவருக்கு நெய்வேத்தியமாக பொரி உருண்டைகளை வைக்கலாம் அல்லது மோதகங்களை வைக்கலாம். மேலும் அன்றைய தினத்திற்கு குரு பகவானுக்குரிய கிழமை என்பதனால கருப்பு சுண்டலையும் நாம வைக்கலாம். இதோடு அவல் மற்றும் வெல்லம் சேர்த்தும் நாம வைக்கலாம். அருகம்புல், உதிரி பூக்கள் இவற்றை எடுத்துக்கொண்டு விநாயக பெருமானுக்கு நாம அர்ச்சனை செய்யணும். அப்படி நாம அர்ச்சனை செய்யும் பொழுது முதலில் ஓம் சௌம் சௌம்யாய கணபதியே நமக என்ற மந்திரத்தை 27 முறை கூறிய பின்பு அருகம்புல் அர்ச்சனையை நாம செய்யணும். இந்த மந்திரத்தை நாம் சொல்வதனால் நமக்கு செல்வ செழிப்பானது அதிகரிக்கும். அடுத்ததாக ஓம் கம் கணபதாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை நாம கூறி வழிபட வேண்டும். இதனால நம்ம மனது எப்பொழுதுமே ஒருநிலைப்படும். அடுத்ததாக கட்டை விரலை மடக்கி கொண்டு கைகளை மூடி தலையில் 5 முறை நாம கொட்டி கொள்ள வேண்டும். கன்னத்தில் 5 முறை தப்பு போட வேண்டும். பிறகு ஒரு தேங்காயை எடுத்து உடைத்துவிட்டு அந்த தேங்காயில தீபம் ஏற்றி விநாயக பெருமானுக்கு ஆரத்தி காட்டி நாம வைக்கணும். அடுத்ததாக அந்த தீபத்தை பார்த்தபடி ஓம் குரு குரு நமக என்ற மந்திரத்தை 108 முறை நாம யாரை குருவாக நினைக்கிறோமோ அவங்கள நினைச்சிட்டு நாம உச்சரிக்கணும். இது குரு பகவானுக்கு உரிய வழிபாடாகவே சொல்லப்படுது. வாஸ்து பகவானுக்குரிய வழிபாடாக புதியதாக ஒரு செங்கல் வாங்கி அதில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து ஓம் வாஸ்து பகவானே நமோ நமக என்ற மந்திரத்தை 27 முறை கூறி வழிபட வேண்டும். இப்படி கூறிய பின்பு விநாயக பெருமானுடைய அகவல் பாடலை நாம் மனதார உச்சரிக்க வேண்டும். இப்படி விநாயக பெருமானையும் குரு பகவானையும் வாஸ்து பகவானையும் வழிபாடு செய்யும் பொழுது இவர்கள் மூவருடைய அருளானது நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். இதனால நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். குரு பகவானுடைய அருளால நன்மைகளும் உண்டாகும். வாஸ்து பகவானுடைய அருளால சொந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையும் புதியதாகவே உண்டாகும். நம்பிக்கையோடு இதை செய்பவர்களுக்கு கட்டாயமாக இவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.